நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது செம்மொழியை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Tamil மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதை நினச்சி நம்ம ரொம்ப பெருமைப்படணும். ஏன்னா இது நம்ம தாய்மொழி. அதுக்காக நான் மற்ற மொழிகளுக்கு வந்து ஒரு எதிரி கிடையாது. ஏன்னா தாயிலிருந்து பிறந்தது தான் மற்ற மொழி. ஸோ அப்போ மற்ற மொழியெல்லாம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம Tamil மொழியில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இது வந்து வெறும் ஒரு லாங்குவேஜாக பார்க்காதீங்க. இதில் வந்து நிறைய மறைஞ்சிருக்கு இந்த மொழியில். இதில் வந்து ஒரு அறிவியல் இருக்குது, இதில் ஆன்மீகம் இருக்குது. சொல்லப்போனால் இதில் சொல்லப்படாத கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் எல்லாம் பேஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காலரை தூக்கி விட்டுட்டு நம்ம பெருமையாக சொல்லலாம். சரி, இதை பற்றின நம்ம நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம சேனல் ஒன் பை ஒன்னாக தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில செம்மொழி தகவல்கள். முதல் வார்த்தை வெப்பம் ப்ளஸ் இல்லை. இதுதான் வேப்பிலை. உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த வேப்பிலைக்கு இருக்குது. அதனால தான் அது வந்து அது பிரித்தோம் அப்படின்னா வெப்பம் ப்ளஸ் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கருவேப்பிலை. கர்ப்பை வெப்பத்தை, அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற வெப்பத்தை வந்து இல்லைன்னு ஆக்குமா. கர்ப்பப்பை வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தை தங்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கர்ப்பப்பையை குளிர்ச்சி ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கருவேப்பிலை. அதனால தான் கரு ப்ளஸ் வெப்பம் ப்ளஸ் இல்லை. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அடுத்தது அகம் ப்ளஸ் தீ, அகத்தி. இது வந்து உடலில் இருக்கக்கூடிய அகத்தின் தீயை குறைக்கும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தீயை குறைக்கும் அகத்தினை. நெக்ஸ்ட் சீர் ப்ளஸ் அகம், சீரகம். இது வந்து சூட்டை சீராக்கும். அதனால தான் இது வந்து சீரகம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. இப்போ நம்ம அடிபட்டதுன்னா காயம் ஏற்படும் இல்லையா? அந்த காயத்தோட காற்றை வெளியேற்றும் தகுதி எதுக்கு இருக்குது அப்படின்னா பெருங்காயத்துக்கு இருக்குது. அடுத்தது வெம்மை ப்ளஸ் காயம், வெங்காயம். உடலின் வெண்மையை போக்கும் ஒரு குணம் வந்து வெங்காயத்துக்கு இருக்குது. அடுத்தது பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ, இதுதான் பொன்னாங்கண்ணி. இது வந்து உடல் வந்து இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே ஷைனிங்காக இருக்குமா, பொன் போல மின்னுமா. அதனால தான் அதுக்கு அந்த பேர்லேயே வந்து பொன்னாங்கண்ணின்னு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் கரிசல் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ, அதுதான் கரிசலாங்கண்ணி. காய்ச்சிய எண்ணெய், இந்த கரிசலாங்கண்ணி காய்ச்சிய எண்ணெயை வந்து நம்ம கூந்தலை தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கூந்தல் வந்து கரிசலாகும். அதை நீ பாப்ப, அதை நீ காண்பாய் அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு அந்த பேரில் வச்சுருக்காங்க கரிசலாங் கான் நீ, கான்னா நீ பாப்ப அப்படிங்கிறதுனால. ஸோ ரொம்ப ஒரு சிலிர்ப்பாக இருக்குது இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பார்க்கும்போது. நம்ம இதெல்லாம் அர்த்தம் தெரியாமல் சின்ன வயசில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எல்லாம் பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். சொல்லப்போனால் அது ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு டாபிக், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஆனால் அதோட உண்மையான உள் அர்த்தம் வந்து நம்ம அப்போ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ உண்மையாகவே நம்ம Tamil மொழி வந்து ஒரு பேசும் மொழியாக இல்லாமல் அது உணர்வு சார்ந்த மொழியாக சொல்லலாம். ஏன்னா Tamil மொழியில் மட்டும்தான் உணர்வுகளை வச்சு தான் அந்த மொழியை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் மற்ற லாங்குவேஜ் அப்படி கிடையாது. அது வெறும் பேசும் மொழியாக தான் இருக்குது. ரொம்ப இல்லைங்க, சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்னா எல்லாமே ஷார்ட் பண்ணிட்டோம். குட் மார்னிங்க்கு வந்து ஜிஎம்னு அடிப்போம், குட் ஆஃப்டர்நூன், குட் நைட் எல்லாமே ஷார்ட்டாக அடிக்கிறோம். ஆனால் என்னைக்காவது நன்றி வணக்கம் இதை வந்து நம்ம ஷார்ட் ஆக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். நன்றியை ஷார்ட் ஆக்கினா நரின்னு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம Tamil மொழியை வந்து ஷார்ட்டாக பண்ண முடியாது. அதுதான், அதுவே ஒரு பெரிய சிறப்பம்சம் தான். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் எடுத்து பார்க்கலாம். Thank you.